மனிதர்கள் ஒன்றிணைந்து வாழ்பவர்கள், இன்பம் துன்பம் இரண்டும் அனுபவிப்பவர்கள். சில வேளைகளில் உதவி புரிவார்கள், சில நேரம் உதவி பெறுவார்கள். ஆனால் சதா நேரமும் உதவி புரிவதென்பது உகந்த செயலா? தம்மில் சிலர் அது உகந்த செயலே, தவறில்லை என கூறலாம். மனிதருக்கு மனிதர் உதவ வேண்டும் என்றும் கூறலாம். அதில் தவறேதும் இல்லைதான். ஆனால் உதவிகளை எந்நேரமும் பெற்றுக்கொண்டே இருப்பது உசிதமன்று. காரணம், ஒருவருக்கு மீண்டும் மீண்டும் உதவி பெறும் பழக்கம் உருவானால் அவர் தனது சுய பலத்தினை இழந்து விடுவார். தனக்கென ஒரு சுய மார்க்கம் அமைப்பதை விடுத்து அவர் மீண்டும் மீண்டும் அடுத்தவர் உதவியினையே நாடுகிறார். அது மட்டுமல்ல, உதவியினை பெறுகின்ற பாவனையானது அடிபணியும் பாவனையை தரும். உதவி அளித்தவரிடத்தினில் உதவியை பெற்றவர் தலை குனிந்து வாழ வேண்டும். ஆகையினால் சங்கட வேளையினில் கூட சிந்தித்து உதவியை நாடுவது அவசியம். உருவான சங்கடம் ஒரு சில தினங்களில் கடந்துவிடும். ஆனால் பெற்ற உதவியின் சுமையானது வாழ்வனைத்திலும் நிலைத்து நிற்கும். radharadha.